வா சிவாய நம வா நமச்சிவாய, வா சிவாய நம வா நமச்சிவாய, வா சிவாய நம வா நமச்சிவாய. அம்மை அப்பன் துணை இருக்கட்டும் மனதார வேண்டிக்கிறது.
அம்மை அப்பன் துணை இருக்கட்டும் மனதார வேண்டிக்கிடுது. டிசம்பர் மாதம் ஒன்று பன்னெண்டு ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அப்போ இந்த பன்னெண்டாம் மாதம் பன்னெண்டாம் மாதம் முடிஞ்சிட்டுன்னா புது வருஷம் பிறக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லுவீங்க. அப்போ சுனாமி அப்படிங்கிற ஒரு பேராபத்து இந்த உலகத்தில் ஒரு அறியப்படுற ஒரு விஷயமா நடந்தது. சுனாமி கடல் வழியாக ஒரு ஆபத்து. அன்னைக்கு அந்த சுனாமி வரும்போது இந்த உலகத்தில் யாருமே ஒன்றும் சொல்லலை. ஆனால் அதே போல் ஒரு சுனாமி வந்தால் இல்லை வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சால் என்ன செய்யணும் தெரியாது. கடலில் பெரிய ஒரு சுழற்சி உருவாகுது, அதுக்கு என்ன புயல் அப்படின்னு பேர் வைக்க போகிறோம், வச்சிட்டோம். பெரிய ஒரு சூறாவளி, அது இத்தனை வேகம் இத்தனை வேகத்தில் கரையை கடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரையை கடந்தால் ஆந்திரா பக்கம் கிடக்கு, சென்னை பக்கம் கிடக்கு, அந்தமான் பக்கம் கிடக்கு, திருச்செந்தூர் பக்கம் கிடக்கு, கன்னியாகுமரி பக்கம் கிடக்கு, இப்படின்னு சொல்லும் போது இந்த கடக்கு வேகம் இத்தனை, அது வந்தால் பேராபத்து, இப்படி எல்லாம் எனக்கு சொல்லும் போது இதுக்கு வழி என்ன? வழி தெரியாது. சொன்னால் அதெல்லாம் பெருசு கிடையாது, அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. திருச்செந்தூர் ராஜகோபுர வாசல் திறந்தா ஆபத்து இல்லை. நான் ஆங்கிலத்திலேயே சொன்னேன், தமிழில் தானே சொன்னேன். சென்னையில் முழுகிறதுக்கு முன்னக்குட்டி முழுக சென்னையில் முங்கிட்டு பெருநஷ்டம் நாலாயிரம் கோடி எங்க யார் அப்பனோட பணம் அப்படின்னு இங்கே ஒரு ஆள் கேட்க, அங்கே இருந்து ஒரு அம்மா இதெல்லாம் பேசக்கூடாதுங்க, இதெல்லாம் நாகரிகம் கிடையாது, யார் அப்பா யார் அப்பான்னு ஆத்தான்லாம் கேட்கக்கூடாது, பின்ன யாரு கேட்கணும்? இந்த பாரதம் யார் அப்பனுடையது? ஏம்மா காசு பணத்துக்கு வரல, காசு பணம் இந்த நஷ்டம் தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்து அழிச்சிட்டு அதெல்லாம் அதெல்லாம் போட்டு வரல. இந்த பாரதம் ஏன் அப்பனுடையது? அதானே நான் கேட்டேன். இந்த தமிழ்நாட்டில் உள்ளவங்ககிட்ட சொன்னேன், ஏய் திருச்செந்தூர் ராஜகோபுர வாசல் திற, சொன்னா கேளு, ராஜகோபுர வாசல் திற, நீ அப்புறம் வடநாட்டில் வட வடநாட்டுக்காரன்ட்ட போய் பிச்சை எடுக்காத பிச்சை எடுக்காத அப்படின்னு சொன்னேன். இவனுக்கு கேட்க அறிவு கிடையாது, இவனுக்கு கேட்க அறிவு கிடையாது. இங்கதான் பெரிய ஆதீனம், பெரிய சித்தர்கள், பெரிய ஞானிகள்லாம் இருக்கிறாங்கல்ல, சொல்ல வேண்டியதுதானே? ஏ தமிழனா இருந்து காவேரி தண்ணி தான், காவேரி தண்ணி தான், நீ ஏன் கேட்கிற? ஏன் நீ கேட்கிற? கேரளாக்காரன்ட்ட முல்லை பெரியார் தண்ணி தான், தண்ணி தான், அது எங்களோட இது, எங்களோட இது. ஏ பாரதமே இந்த தமிழனோட இது, இந்த பாரதம் இந்த தமிழனோட இது, தமிழ் அரசனுடைய இது, யாரு அப்பனுடைய இது சொல்லட்டும்? பாரத் மாதா வைஷ்ணவி மாதாவை தெரியும், காந்திமதி, கோமதி, பர்வதவர்தனி அதெல்லாம் தெரியாது. ஏங்கவா இந்த ராமர் சீதா கதை அயோத்தி அங்கே இருந்தா உருவாக்கப்பட்டது. இன்னொன்னு என்ன, நேபாளா? அங்க ஒரு அரசன் என்ன சொல்றான்? நேபாள அரச ராமர் பிறந்தது அங்க. டேய் ராமனா என்னடா உடல், மஞ்சை மாதா குரு, ராமா உடல், மஞ்சை மாதா வைஷ்ணவி மாதா. இது தெரியுமா? பாரதம் நெல்லை அப்பன், நெல்லை அப்பனுடையது பாரதம், காந்தி மதியோட பாரதம். ராமன் என்ன ராவணன் என்ன தெரியாது உங்களுக்கு. இது சொன்னா ஏத்துக்கிட மாட்டீங்க. நான் அன்னைக்கு சொன்னேன், ஏய் சென்னை வெள்ளம் நாலாயிரம் கோடி பெருசா, நாலாயிரம் கோடி பெருசா சென்னை பெருசா? உனக்கு பெருசு கிடையாது. அப்போ இடது தெற்கு வலது, தெற்கு வலது. நான் தான் ஆரம்பத்தில் சொன்னேன், தலைநகர டெல்லி, தலைநகர டெல்லி, திருச்செந்தூர் கால் வச்சா போதும் டெல்லி தலைநகரம் முங்கிரும். சென்னை முழுகடிக்கணும்னா என்ன வழி சொன்னே? வழியை சொல்றதா இல்லை பெருசு, காப்பாற்ற வழியை சொன்னேன். ராஜகோபுரம் தரங்கன்னு ஐயரு அங்குள்ள குருக்கள் ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுக்கன்னு சொன்ன கேட்கலையே. இப்ப எத்தனை ஆயிரம் கோடி நட்டம்? இந்த அறநிலையத்துறை அமைச்சர், ஏ ஒரு சாமியார் சொல்றாருடா, எந்த சாமியார் சொல்ல விடுதானுவோ? எந்த சாமியாருக்கு சொல்ல விடுதானுவோ? முதல்ல சாமி யாரு சொல்ல சொல்லுங்க. இந்த பாரத பூமியில, இந்த பாரத பூமியில நூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி மக்கள் ஹிந்துக்களா இருந்துக்கிடுங்க, வேற எந்த மதமும் கிடையாது, எல்லாமே ஹிந்துக்கள், எல்லாமே ஹிந்துக்கள். சொல்லட்டும் சொல்லட்டும். அஞ்சாவது வேதம் என்னது? பிரணவ வேதம் சொல்லட்டும்.
அதெல்லாம் தெரியாது. ருத்ராட்சம் யாருடையது? சாமினா என்ன பொருளப்பா? சாமினா யாரு சொல்லட்டும், அதெல்லாம் தெரியாது. சீதாராமா, சிவன், பார்வதி, மகாவிஷ்ணு, மகாலட்சுமி. மகாலட்சுமி என்னன்னு தெரியாது. அதுக்குள்ள வேற கதைக்கு போயிட்டான். ராமா தமிழ் கடவுள். ராவணன் என்ன பொருள்? ராமன் என்ன பொருள்? சீதா என்ன பொருள்? அதெல்லாம் தெரியாது. ஆனால் இந்த தமிழை எப்பா காவேரி பிரச்சனை, இது அரசியல். அரசியல்னா என்ன? உடலை வச்சுதான். உடல் அழிகிறது புதைக்கிறது, அழிகிறது புதைக்கிறது. இதை காப்பாற்றிக்கோ, இதான் சுதந்திரம். நீ அதை செஞ்சியா? இல்லை. கேட்டால் ஒரு வேதத்தை சொல்லுவேன். வேதத்தில் எந்த வேதத்தில் எல்லாம் முளைக்கக்கூடிய பொருள் எல்லாம் யாகத்தில் போடுறது யாரு? யாரை யார் உருவாக்குறது? பிரம்மா, தட்சன். என்ன பொருள் தெரியாது. சதிதேவி அக்னியில் இறங்குனது, சீதா அக்னியில் இறங்குனது, என்னன்னு தெரியாது. ஒரு ஒரு காலகட்டத்துக்கு ஒரு ஒரு எழுத்து. ஒரு ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி கூடிய தமிழும் இப்போ நீங்கள் கற்றுக்கிட்ட தமிழும் வித்தியாசம் இருக்கோ இல்லையோ, துணைக்கால் எல்லாம் மாற்றங்கள். இதுதான் பாரதம் மொழி. இதான் உனக்கு மொழி. யார் அப்பனுடையது பாரதம்? யார் அப்பனுடையது? பாண்டிய அரசன், மீனாட்சி, சிவன், விஷ்ணு, ஹரி, மீனாட்சி. சுனாமி ஆத்மா தொண்ணூத்தி ரெண்டு பாண்டியன், ரைட் பாண்டியன் தொண்ணூத்தி ரெண்டு. தேவர் மகன் பாண்டியன் தொண்ணூத்தி ரெண்டு, ஒன்று ஒன்பது ஒன்பது ரெண்டு. புரியுதா? தேவர் மகன் பாண்டியன், சேரன் பாண்டியன் படம், வெள்ளையங்கிரி மலை, அண்ணன் தம்பி கதை. புரியுதா? சௌரு கதை, உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி, சேரன் பாண்டியன். யாரு சொல்லணும்? உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி எந்த அரசன் சொல்லணும்? உண்ணாமல உமையவளே அண்ணாமல நம, உண்ணாமல உமையவளே அண்ணாமல நம. ராவணா ராவணா சரவணா ராமா உடல் உடல் ராமா.
ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். எருமேலி, எருமேலி, எருமை, எலி, களி பாணி, புலிப்பாணி, போகர், கா, போகா, ஆறு முகம், ஆறு முகம். ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். விஷ்ணு மாயா குட்டிச்சாத்தன். சைவம் வைணவம் இந்த அனைத்து வேதமும் இந்த தென் தேசத்திலிருந்து உருவாக்கப்பட்டது. சி வா இன் வை ஹை இப்படி அனைத்து பொருளும். உடல் ஆத்மா அழியக்கூடாது. பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய். காந்திமதி, கோமதி, சரீரம் கோ வில். ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். கோவில் பட்டி புரி. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். யார் அப்பனோட நாடு இந்த பாரதம்? யார் அப்பனோட நாடு? நான் அன்னைக்கே சொன்னோம்ல, தமிழனா இருந்துட்டு ஐயா வெள்ளத்துல வந்து அழிச்சு போட்டு வீடு வாசல் எல்லாம் போயிட்டு சொத்து சொகெல்லாம் போயிட்டு அதெல்லாம் பெருசு. உன் உடல் உன் ஆத்மா அழியக்கூடாது. இதான் அரசரோட பூமி. நீ உனக்கு சொத்து சுகம் எல்லாம் தந்து நீ எரிமலைக்கு போற, அதோட தண்ணி வந்து உன் சொத்தை அழிச்சிட்டா நீர்ல ஜ ஜரல கிடைச்சாலும் அது எரிமேடை கொண்டு போயிடுற. இது என்ன நியாயம்? உனக்கு புதைக்க இடம் இல்லைன்னா நீ திருமணம் முடிக்காத, உனக்கு புதைக்க இடம் இல்லைன்னா பிள்ளை பத்துக்கிடாத, போதும். நீ எரிச்சு எரிச்சு இந்த ஆத்மாவை அழிக்கிற, ஒரு கருவா அழிப்பியா? நீ கருவா அழிப்ப. நீ ஒண்ணுக்கு பத்து பொண்டாட்டி கட்டலாம். உன் விந்து அதான் இந்து, இது எங்க வேணாலும் செலுத்தலாம். அப்ப நாயாவும் பட்டியாவும் போகும், ஒழுக்கும். விந்து இந்து சிந்து ஒருத்தருக்கு ஒருத்தி. உன் விந்து உன் தலைமுறை. இது பல விலங்கு கிட்ட போனா கண்ணு சகலதை கெடுக்கு. ஒரு கணவன் மனைவி திருமணம், இரு மனம் ஒண்ணு இணைகிறது. அஸ்தம் அஸ்தம் இருட்டு, உத்தரம் இரண்டு கண்கள் சந்திக்கு. உனக்கு மீனாட்சி திரு கல்யாணம், கல்யாணம் தானே முடிச்செல்லாம். இரு மனம், ஒரு மனம் எரிஞ்சிட்டுனா அந்த மனத்துக்கு அதான் கதி. காக்கணும். கால பைரவர் அழிப்பதல்ல, காப்பது. தேகத்தை காத்துக்கொள்ளு. அகோரி உன் தேகம் அழிஞ்சி சாம்பல் எடுத்து சிவன் பூசினார், நீ பார்த்த. தட்சன் யாகம் வளர்க்கும் போது சிவன் கண்ணீர் விட்டு சதி இறங்காத, சதி இறங்காதன்னு சொன்னானா, சதி நீ இறங்கு, எனக்கு சாம்பலை பூசணும் சொன்னானா சிவன். நந்தி, நந்தி தான் பசு பொன், பசு பொன். நந்தி சதிதேவி கிட்ட ஓடுது, என்ன எரிச்சிடாத. சிவன்கிட்ட ஓடுது, என்ன எரிச்சிடாத. இது மனிதன் அறியணும். நந்தி பசு, நந்திஜி ஆத்மா உடல். ரொம்ப சொல்லக்கூடாது, புரியுதா? எப்ப எலிமேலி சாஸ்தா, எலி சாஸ்தா என்ன பொருள்? குண்டலி சக்தி என்ன பொருள்? அஷ்டமா சித்து அறிவு ஞானம். உத்ராஜம் அதிகமா அணிஞ்சிருந்தா பெரிய ஆதீனமா, பெரிய மடாதிபதியா? யாரு சொன்னா? முக கணக்கு பிரம்மாக்கு, முருகனுக்கு பிரம்மாக்கு, ராவணனுக்கு, சிவனுக்கு ஒரு முகம். அந்த ஒரு முகம் சதி தேவி, சதி தேவி ஒரு முகம். அப்ப ருத்ராஜ என்பது பிரம்மாவுடையது, அண்டம் என்பது பிரம்மா, ஹரி சிவன். அண்டம் என்பது பிரம்மா, வாழும் போது ஹரி, மறைஞ்ச சிவம், மறுபடியும் ஹரி. அண்டம் என்பது பிரம்மா. அனைத்து பொருளும் படைச்சது சதி தேவி. ஓம் ஹரி ஓம். இது சொன்னா உனக்கு பிடிக்கல. நீ என்ன சொல்ற? ஹரி ஓம் ஹரி ஓம், நான் தான் முதல்ல பிறந்தேன், என் தாய் அவள் தெரியாது. அது எப்படி?
தாய் ஓம் அரி, மறுபடியும் ஓம் தந்தை. தந்தை கிட்ட போகணும். தந்தைக்கு ஒரு காலு, தாய்க்கு கண் பார்வை இல்லை, கண் பார்வை இல்லை தாய்க்கு. தந்தைக்கு ஒரு காலு. தாயின் சிறந்த கோவிலும் இல்லை. தாயோட கண்ணு குழந்தைக்கு, தந்தையோட காலு அரிக்கு. இதை அழிவதற்கா? இல்லை. உங்களுக்கு அப்படிலாம் சொன்னா புரியாது. ஞானி ஞானில இளையராஜா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இவரெல்லாம். இந்த கணக்கம்பட்டியாரு அனைத்து ஞானம் புழிஞ்சிட்டாரு, சித்தரு புத்தரு சொன்னவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, சர்டிபிகேட் கொடுத்தவங்க. சக்தி மலை, இடும்பன் மலை என்னன்னு தெரியாது உனக்கு. கணக்கம்பட்டி உன் கண்ணு தான் பட்டி, உன் கண்ணு தான் பட்டி, பட்டி பட்டி பட்டி, சிவகிரி பட்டி. உன் கண்ணு தான் பட்டி. உன் கண்ணு பெருசு கிடையாது, உனக்கு கணக்கம்பட்டி பெருசு. அவனை புதைச்சிட்டுல உன் தாய் தந்தை என்ன செய்யல தெரிஞ்சுக்கிட்டியா? அவன் உனக்கு சத்குரு. உன் தாய் தந்தை எரிச்சிடவா, சொர்க்கராஜத்தை கொண்டு போய் சாம்பல் ஆக்கிடுவா? நன்றி கெட்டவனே. எவனோ கண்ணுக்கு தெரியாதவனை கொண்டு புதைச்சிருக்கு, அதை போய் சத்குருங்கிற உன் மாதாபிதா ஆகாதவனா? நன்றி கெட்டவனே. உன் வேஷத்தெல்லாம் கலைச்சு விடுங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி கடல் பெருங்கருணை. கடலு ராஜகோபுரத்தை வாசல் திறந்தா உங்களை காப்பாற்றப்படலாம். பூட்ட சொன்ன உடனே பூட்டிட்ட சீனாக்காரன் சொன்னான் கொரோனா பணம், பணத்தை பேர சொல்லி ஏமாத்தாதீங்களா? அண்டம் என்பது இருட்டு. உன் மகா சிவராத்திரி இருக்குல்ல, உன் ஆடல் பாடல் இதான் உலகம் முறை தெரியணுமா? சனாதன தர்மம் லா, இதை அழிக்கிறது உடல் அழிக்கிறது சிவன். உனக்கு இருக்குடா, உனக்கு இருக்குடா. வடக்கு நாதன் என்ன, விஷ்ணுவோட பூமி கேரளம் என்னன்னு தெரியாது. வந்துட்டான் சிவனை பத்தி அந்த நாளைக்கு உலக அளவுல சொல்ற. சிவா சரஸ்வதி சதிதேவி உடலு அழிச்சு போட்டு நீ சிவனை பத்தி உலக அளவுல சொல்ற. நன்றி கெட்டவனே, உனக்கு இருக்கு, உனக்கு இருக்கு. தூங்கினா முழிக்க மாட்டேன். தூங்கிட்ட விடியும் என்று விழிய மூடி இருந்துடாத, விடியும் என்று விழிய மூடி இருந்துடாத. தூங்கிட்ட முழிக்க மாட்டேன்.
இதான் உனக்கு தண்டனை. உனக்கு கொடுக்கப்பட்ட காட்சி பஞ்சாட்சர மந்திரம் நமச்சிவாய நமச்சிவாய. இந்த ஓம் அண்டத்துக்குள்ள நமச்சிவாய சிவாய நம. நீ இப்படி வாழ்ற நினைச்சுக்கிட்டியா? சத்தியம் நீதி தர்மம் தாயோட தொப்புள் கொடி அறுத்த உடனே வருது, நின்று போகும், நின்று போகும். காற்று நான் சொன்னா கேட்கும், நெருப்பு நான் சொன்னா கேட்கும், கடல் நான் சொன்னா கேட்கும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி கடல் பெருங்கருணை. வைஷ்ணவி மாதா குரு மீனாட்சி சதிதேவி சரஸ்வதி. எதிர்த்தவன் காளி, எதிர்த்தவன் காளி. ஏக ஜாலி இல்ல, ஏக ஜாலிலாம் இல்ல. அரியாயமெல்லாம் அழிச்சுக்கிட்டே இருக்கிய, தவறு. நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ. அண்டம் என்பது இருட்டு. மகா சிவராத்திரி அன்னைக்கு ஆடுறா நீ மனுஷன் ஆடுறா, உனக்கு நான் நாளை உருவாக்கி தர்றேன், நீ ஆடணும். நீ எங்க பறந்தாலும் அண்டத்துல நீ எங்க பறந்தாலும் உனக்கு அந்த சிவராத்திரிய இந்த சொக்கநாத காட்டி தருவான்டா. உனக்கு சிவராத்திரிய சொக்கநாத காட்டி தருவான். உனக்கு மட்டும் கிடையாது, இந்த அண்டத்துல அனைத்து உயிரினத்துக்கும் அண்டம் என்பது இருட்டு, வெளிச்சத்தை கொண்டு வாங்கடா. காட்டி தராம மறைய மாட்டேன். மறைஞ்சா தோன்றி மறைஞ்சா தோன்றி மறைஞ்சா தோன்றி வந்துகிட்டே இருப்ப. அழியாத அரசன். உடல் ஆத்மா அழிவு கிடையாது, உடலுக்கு அழிவு கிடையாது, ஆத்மாக்கு அழிவு கிடையாது. வாழ்ற வாழ்க்கை கனவு வாழ்க்கை. உடலுக்கு சேதம் வந்துட்டா, நீ தர்மம் கொடுத்துட்டா மறுபிறவியில் அந்தன், எரிச்சிட்டா வேற பிறவி. உடலுக்கு எந்த ஒரு சேதாரம் வரக்கூடாது. வந்தா அடுத்த பிறவியில் அதே தான் தண்டனை. திருந்திக்கிடுங்க. நாய் பிறவி, பன்றி பிறவி, காக்கா பிறவி, வௌவால் பிறவி, ஆந்த பிறவி, எல்லா பிறவியும் எடுத்து மனிதனா வரணும்னு ஆசைப்பட்டால் இந்த பாரத தாய்க்கு விருப்பம். உங்களால இந்த தாய்க்கு தலைவலி தலைவலி எல்லாத்தையும் எரிச்சிடுறீங்க. என்னட்டு ராம் ராம் சத்திகை, ராம் ராம் சத்திகை. ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம்.
ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். விஷ்ணு எருமை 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 ஆயிடாதீங்க, மனிதனா வருங்க, புரியுதா? யமங்கிட்ட போயிடாதீங்க, உடம்பே எரிச்சுட்டா எரு எருமை ஆயிருவீங்க. யமங்கிட்ட போனால் யமனோட வாகனமாக ஆயிருவீங்க. யமனோட வாகனம் ஆகிறதுக்கு உங்களை உருவாக்கலை. இல்லை கேரளாக்கு அடிமாட்டுக்கு தான் போவோம், நாங்கள்லாம் அடிமாட்டுக்கு தான் போவோம், நாங்கள் மறுபடியும் நாய் பிறவி எடுப்போம், எடுத்துக்கிடுங்க. அகில உலக பரபிரம்ம ஜோதியே எனது மகர ஜோதி, எனது மகர ஜோதி. அம்மை விநாயகி அப்பன் தெய்வ யானை ஹரி.